பேசினாரு. இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயின் வரணும் அப்படின்னாரு, அதிகமா பேசினாரு. அப்படிங்கும்போது அங்க பேசக்கூடியவர் உன் சமுதாயத்துக்கு ஒன்னே நம்பி நிக்கிற ஒரு தொழிலாளிக்கு ஏன் இது மாதிரி பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் நிக்க மாட்டேங்கிறீங்க? நாங்களாம் தேவையில்லைங்க, இவங்க வந்து நின்று நல்லது கெட்டதை பார்க்க வேண்டியவங்க. உங்களுக்காக நிக்கிறாங்கல்ல, வீட்டுல நிக்கிறாங்கல்ல, உங்களுக்காக பிரச்சனை தெருவுல நிக்கிறாங்கல்ல.
இப்போ அது கண்டிப்பாக அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அது நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, ஏ
அதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு சொல்லுங்க. அமைதியா தானே உட்கார்ந்துருக்கோம், வேற யாரையும் போய் வம்புழுக்கலையே. வம்புழுத்தா அண்ணன் பேர் கெட்ட பேர் ஆகும்ல. யாருக்கு அங்கேருந்து டெல்லி வரையும் மெட்ராஸ் வரையும் யாருக்கு பேர் கெட்ட பேர் ஆகும்? அண்ணே, உங்களுக்காக நான்லாம் பேசியிருக்கேன். எம்எல்ஏ ப எம்எல்ஏ பதவியிலேருந்து மினிஸ்டர் பதவி கொடுக்கலங்கிறதுக்காக நான் சென்னையில் மீட்டிங்கில் பேசியிருக்கேன். அந்த உணர்வு உள்ளவன் நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்க. உங்களை பற்றி ரொம்ப பேர் பேசியிருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்களுக்கு இது நல்ல செய்தியாக முடிச்சு கொடுத்துருப்பாங்க.
ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த
அண்ணன் மூடி மறைச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னா இவன் போய் டிஎஸ்பி பேசியிருப்பாரா? இந்த எம்எல்ஏ டிஎஸ்பி பேசியிருப்பானா? மினிஸ்டர்கிட்ட பேசியிருப்பானா? அங்க போகணுமேங்கிறதுக்காக வர்றாரு. நானும் வந்தேன், அங்க போய் பேசுவான். நானும் இந்த ஊருக்கு போனேன். எத்தனை நாள் கழிச்சுடா வரேன் நாயே? நான் கேள்விப்பட்டேன்னு மறுநாளே வந்துட்டேன். திருச்சியிலேருந்து மறுநாளே வந்து நான் வந்து ரோட்ல நின்று இப்போ அம்மா அம்மா இருக்கலாம் அக்கா அம்மா இருக்கலாம் அழைச்சிட்டு வந்து இங்கே வாங்க இங்கே உட்காருவோம் அப்படின்னேன். அவன் பல பேர் பல என் என் ஜாதிக்காரனை நான் நம்ப முடியாது, பலதை பேசுவான். இவன் பார்த்தா நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கிறான், இவன் பார்த்தா நான் கலெக்டர்கிட்ட பேசினாங்கிறான், இவன் பார்த்தாங்கிறான். எதுவுமே நடக்கலையே. ஆறு நாளாச்சம்மா வீர மரணம் அடைஞ்சிட்டு போயிட்டாவ. இதெல்லாம் வந்து என்ன கேட்டீங்கன்னா தமிழ்நாடு வரையும் ஜாதி தேவேந்திர குலத்துக்காக இன்னைக்கு நான் உயிரை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு புணக்கொட்டாயில படுத்திருக்கால வீர மரணச்சி. அவ சாதாரண மரணச்சி கிடையாது, வீர மரணச்சி. நான் பெருமையா பேசிக்கிறேன். இன்னைக்கு சொல்லுவேன், நாளைக்கு செலவு பண்ணல, நாளைக்கு வீர தேவேந்திர வீர தேவேந்திரனுக்காக இன்னைக்கு உயிரை சிந்த மாண்டு விட்ட தேவேந்திரனா அப்படின்னு சொல்லுவோம். அவளுக்கு செலவு பண்ணல. அது எல்லாத்துக்கும் வரணுமா? அது நீங்க வீட்டுக்கு போனோடனே பிள்ளைய அடக்கி வச்சுவீங்க, உண்மைதானே? எப்ப அந்த இடத்துக்கு போகாதப்பான்னு அவன் அருவாளை எடுத்தாலே நம்மளும் அருவாளை எடுக்கணுமா? அவன் போலீஸ் என்ன பெரிய போலீஸ், நம்ம உருவாக்கி விட்ட போலீஸ் தானம்மா. நீ ஊருக்குள்ள அவன் நுழைஞ்சோடனே அவளை வந்து நீ முற்றுகையிட்டு எதுக்காக நுழையிற, என்ன காரணம் அப்படின்னு உன் பையனை நீ விடாம பிடிச்சி வச்சிருந்தேன்னு சொன்னா நீ வீர தேவேந்திரன் தான், வீரச்சி தான் அப்படின்னு நான் பெருமையா பேசிக்குவேன். அதெல்லாம் விட்டுட்டீங்களம்மா. விட்டுட்டு இன்னைக்கு வந்து சந்தோஷம், நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஒரு வீர தேவேந்திரன் செத்து போயிட்டாலே இன்னைக்கு அவளுக்கு நல்ல செலவிக்கணும், அவளுக்காக என்னென்ன கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. நீங்க ஒற்றுமையா இருந்தால் ஒரு கோடி இல்லை ரெண்டு கோடி இல்லை இந்த சமுதாயத்துக்காக இந்த குடும்பத்துக்காக கேட்கறதுக்கு நான்லாம் தயாரா இருக்கேன்.
அவளுக்கு நீ வந்து வேலை கேட்குற கவர்மெண்ட்ல வேலை கொடுக்கணும். அவன் அவன் கொடுப்பான்மா. நம்ம ஒற்றுமையாக இருந்தா நம்ம ஒற்றுமையாக இருந்தா நம்ம கொடுப்பான். தான் தேடிட்டு வருவான். முறை என்ன சட்டத்தில் இவங்க போ அப்பா வீட்டு சொத்தையா கொடுக்க போறான்? இல்லை இல்லை, நமக்கு சேர வேண்டிய சலுகையை கொடுக்க போறான். உண்மை. இந்த அண்ணன் மாதிரி அவங்க அப்பா சேர்த்து வச்சுட்டு போயிருந்த சொத்தை பிடிங்கிருப்பான். அன்னைக்கு அவ தம்பியோட அப்பா வந்து ஒரு பத்து வேலையாலும் வச்சிருந்திருப்பாரு வச்சிருந்திருப்பாரு. ஆனா தம்பிக்கு தெரியாது. அதெல்லாம் நீ புடுங்கணும் இல்லை, அதெல்லாம் நம்ம ஒற்றுமையா இருந்தா அதை புடுங்கலாம் நம்ம. அதனால இதுக்காக கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. ஒரு உண்மையா வந்து என் தங்கச்சி இறந்துருக்கா, அந்த இறந்ததுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தக்க முடிவு எடுக்கணும். அந்த முடிவு எடுக்கிற வரைக்கும் நீங்கள் அவன் அதை சொன்னா இதை சொன்னான்னு ஏமாந்துடாதீங்க. ஒரே முடிவில் இருங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது, எங்கள் குடும்பத்துக்கான நிதி வேணும், எங்கள் குடும்பத்துக்காக நீதி வேணும் அப்படிங்கிற காலகட்ட சூழ்நிலையில் நம்ம உறுதுணை நிற்போம், முழுமையாக நிற்போம். அண்ணன் துரையரசாங்க வந்து சென்னையில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு சட்டசபைக்கு கூட போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவனை போக மாட்டான், அவன் பேசவே மாட்டான். இந்த கள்ளன் வந்தார் கள்ளன், அவர் ஒரிஜினல், ரெண்டு பேருமே ஒரிஜினல் கள்ளன் தான். ஆனால் அவங்களாம் பேச மாட்டாங்க. வாய்க்கு ருசியாக வந்து தோளில் கையை போட்டான்னா என் அண்ணன் அப்படியே ம அசைஞ்சிருவார். அந்த எம்எல்ஏ வந்து கையை போட்டுட்டாருன்னு வச்சுக்க, தம்பி மேலே தோளில் கையை போட்டாலும் குடும்பத்தை பற்றி சொல்லிட்டு இருப்பான். என் தம்பி என்ன செய்வான், அந்த ஆள் வந்து தோளில் கையை போட்டுட்டானே, ஏன் எங்கள் எங்கள் ஐயா கையை போட்டாரு, அப்படியே தோளில் அணைச்சி பிடிச்சிட்டு போனாரு அப்படின்னு ஊர் முழுக்க போய் சொல்லுவான். அவன் எதுக்காக போடுறாங்கிறது அவனுக்கு தான் தெரியும். அது அதனால என்ன சொல்றேன்னு சொன்னாங்க இருக்குங்க. நாங்கள் ஏற்கனவே சங்கம் சார்பாக வந்து தம்பிங்கெல்லாம் வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து என்னங்கன்னா வக்கீலை வச்சு படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. அந்த அம்மாமாருக்கும் ஐயாமாருக்கும் சொல்கிறேன், படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. பக்கத்து ஊரை அனுசரிங்க, பக்கத்து ஊர்ல எல்லாம் கேளுங்க. இது மாதிரி ஏன் ஏன் வரமாட்டேங்கிறீங்க போக மாட்டேங்கிறீங்கன்னு கேளுங்க. அங்கே நாட்டாம பஞ்சாயத்து, நடுக்காவேரி நாட்டாம பஞ்சாயத்து ஊருக்குள்ளே போய் அவங்கெல்லாம் பாருங்கள், இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்க, ஏங்க வரமாட்டேங்கிறீங்க போக மாட்டேங்க, எங்கள் மேலே என்ன கோவம் அப்படின்னு கேளுங்க. நேற்று ஒருத்தன் சொல்கிறான், அந்த கல்லணைக்கும் பக்கத்தில் ஒரு ஊரில் சொல்கிறான், ஏப்பா அந்த மாதிரி ஜாதிக்காரன் நீ போலியப்பான்னா எங்கள் டிஎம்கேல எங்கள் எம் எம்எல்ஏ விட மாட்டாருங்க, எம்எல்ஏ வருத்தப்படுவாருங்கிறான். அப்போ எந்த அளவுக்கு தூண்டுதலாக இருந்திருக்கான் பார்த்துக்கோங்க. இந்த பிராடு அத்தனை பேர் வர்றானுங்க. அவன் டிஎம்கே காரெல்லாம் நீங்களும் யாரும் போகக்கூடாது அப்படிங்கிறான். ஜாதிக்காரனை நீ என் கட்சியில் இருக்க, நீ போகக்கூடாது என்னை மீறி அப்படிங்கிறதெல்லாம் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தயவு சொல்கிறேன், நீங்கள் பக்கத்து ஊரெல்லாம் போய் பாருங்கள், பக்கத்து ஊரெல்லாம் அழைச்சி பேசுங்க, நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருப்போம்னு சொல்லுங்கள். இனிமே வந்து தஞ்சை குணாவுக்கு நீங்கள் தெரியப்படுத்துனீங்கன்னா உங்களுக்காக நான் ரத்தம் சிந்த தயாராக இருக்கேன். அதனால நீங்கள் பயந்துக்கிட்டு ஒதுங்கி போகாதீங்க. மக்களை நல்ல முறையில் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க. தயவுசெய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். படிக்க வைக்க முடியலனாலும் நானும் ரெண்டு பெத்த பிள்ளைங்களை படிக்க வச்சுருக்கேன், ரெண்டு பிள்ளை வக்கீல படிக்க வச்சுருக்கேன். அது மாதிரி எந்த உதவியாக இருந்தாலும் என் சங்கம் சார்பாக கேளுங்க, நான்லாம் செஞ்சு தரதுக்கு தயாராக இருக்கேன். தயவு செய்து அடுத்தவனுக்கு ஏமாந்துடாதீங்க. நீங்கள் உங்கள் உழைப்பு, உங்கள் உயிர், உங்கள் சமுதாயம், இந்த சமுதாயத்தை நம்பியே வாழுங்க. அடுத்தவன்ட்டு நிற்காதீங்க நிற்காதீங்கன்னு சொல்லி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.